இந்திய கிரிக்கெட் அணியின் வெற்றிகரமான கேப்டன்களில் ஒருவராக திகழ்ந்தவர் எம் எஸ் தோனி. இவரது தலைமையிலான இந்திய அணி ஐசிசி டி டுவெண்டி, ஐம்பது ஓவர் மற்றும் சாம்பியன் டிராபி ஆகிய மூன்று உலக கோப்பைகளை வென்றுள்ளது. ஆகையால் மூன்று விதமான ஐசிசி வெள்ளைப்பந்து உலக கோப்பைகளை வென்ற ஒரே கேப்டன் என்ற மகத்தான சாதனை படைத்த தோனி சிறந்த பினிஷராக போற்றப்படுகிறார். அது மட்டும் இல்லாமல் தற்போது உள்ள விராட் கோலி, ரோஹித் சர்மா போன்ற வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து வளர்த்த பெருமை தோனிக்கே சேரும். அந்த வகையில் மகத்தான விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக கேப்டனாகவும் சாதனை படைத்துள்ள அவர் பலருக்கும் ரோல் மாடலாக திகழ்ந்து வருகிறார். இத்தகைய சிறப்புமிக்க தோனியின் சர்வதேச கரியர் அந்த அளவுக்கு சிறப்பானதாக முடியவில்லை. ஏனெனில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடைபெற்ற ஒருநாள் உலகக்கோப்பை அரையிறுதியில் நியூசிலாந்துக்கு எதிராக இந்தியா தோல்வி அடைந்தது. அந்த போட்டியுடன் சர்வதேச கிரிக்கெட்டில் இருந்து தோனி ஓய்வு பெற்றார். எனவே அவரின் ஓய்வு வெற்றியுடன் நிறைவடையாதது குறித்து கோடிக்கணக்கான ரசிகர்கள் மனதில் வேதனையை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது உலகக்கோப்பை தோல்வி தம்முடைய நெஞ்சை உடைத்த தருணம் என்று தோனி கூறியுள்ளார். இது பற்றி சமீபத்தில் தனியார் நிகழ்ச்சியில் அவர் பேசிய போது, அது மிகவும் கடினமானது. ஏனெனில் அதுவே என்னுடைய கடைசி உலகக்கோப்பை என்பது எனக்கு தெரியும். அதில் வெற்றி பெற்றிருந்தால் நன்றாக இருந்திருக்கும். ஆனால் அது நெஞ்சத்தை உடைத்த தருணம். எனவே தோல்வியை ஒப்புக்கொண்டு நாங்கள் முன்னோக்கி நகர முயற்சித்தோம். அதிலிருந்து மீள்வதற்கு நிறைய நேரம் தேவைப்பட்டது. அதன்பின் நான் சர்வதேச கிரிக்கெட்டில் விளையாடவில்லை என்பதால் எனக்கு நிறைய நேரம் கிடைத்தது. அந்த தோல்விதான் என்னுடைய மனமுடைந்த தருணம். ஆனால் அதிலிருந்து நான் நகர வேண்டும். நீங்கள் சிறந்ததை முயற்சித்தீர்கள், ஆனால் வெற்றி பெற முடியவில்லை. அதை ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று கூறினார். இது பற்றிய வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது. மேலும் இது போன்ற பல்வேறு செய்திகளை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க.